அனைவருக்கும் வணக்கம். ரிதன்யாவுடைய விவகாரத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கு. ரிதன்யா யூஸ் பண்ண மூணாவது சிம் கார்டு பற்றியும் அவருடைய உடற்கூறாய்வு பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ரிதன்யாவுடைய தற்கொலை தொடர்ந்து அவருடைய கணவரான கவின்குமார், மாமனான ஈஸ்வரமூர்த்தி, மாமியாரான சித்ராதேவி மூன்று பேருமே எங்களுக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு கேட்டு மனு தாக்கல் செஞ்சாங்க. அப்போது இவர்கள் மூன்று பேருக்குமே வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரிதன்யாவுடைய தந்தை வந்து எதிர்ப்பு தெரிவித்து இடையீட்டு மனு வந்து தாக்கல் செஞ்சாங்க. இவங்க பணபலம் அரசியல் பலம் அடித்தவங்க, அதனால் வெளியே வந்துட்டாங்கன்னா சாட்சிகள் எல்லாத்தையுமே வந்து கலைச்சிருவாங்க, என்னுடைய தந்தை என்னுடைய மகளுக்கு நியாயம் கிடைக்காது, அதனால் இவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இடையீட்டு மனு வந்து தாக்கல் செஞ்சார். ரிதன்யாவுடைய தந்தையோட இந்த இடையீட்டு மனுவால் கோர்ட் வந்து அந்த மூணு பேருக்கும் ஜாமீன் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மனுவை வந்து தள்ளுபடி செஞ்சுட்டாங்க. அதை தொடர்ந்து தற்போது இந்த மூன்று பேரும் மீண்டும் ஜாமீன் கேட்டு ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க. இதனால் வந்து இந்த ஜாமீன் மனுக்களுக்கு பதிலளிக்க போலீசார் வந்து போலீசார் தரப்பில் வந்து அவகாசம் கேட்கப்பட்டுச்சு. அதனைத் தொடர்ந்து அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி பதில் மனுவை வந்து தாக்கல் செய்யும்படி போலீசாருக்கு உத்தரவிட்டு இந்த விசாரணையை நாளைக்கு முப்பதாம் தேதிக்கு வந்து தள்ளி வச்சிருந்தார். நாளைக்கு ஜாமீன் மனு தொடர்பான விசாரணை வரும். நாளைக்கு தான் வந்து இந்த மூணு பேருக்கும் ஜாமீன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது நாளைக்கு தான் தெரியும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜாமீன் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிடுங்க. கடந்த ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி கோவை ஐஜியை சந்தித்த ரிதன்யாவுடைய தந்தை வந்து ஒரு புகார் மனு கொடுக்குறாரு. அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னுடைய மகளுடைய மரணம் விவகாரமாக தற்கொலைக்கு தூண்டுதல் அப்படிங்கிற பிரிவில் மட்டும்தான் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கு. அது போக திருமணமாகி ஏழு ஆண்டுக்குள்ளே மரணம் அடைந்தால் அதற்கான செக்ஷனை தான் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை செஞ்சுட்டு வராங்க. ஆனால் என் பொண்ணுக்கு வந்து வரதட்சணை கொடுமை நடந்திருக்கு, பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு, இயற்கைக்கு மாறான முறையில் வந்து உறவு வச்சு என்னுடைய மகளை துன்புறுத்தியிருக்காங்க, உடல் ரீதியாக என்னுடைய பொண்ணு வந்து பாதிக்கப்பட்டிருக்கா, அதுக்கு ஏற்ற மாதிரியான செக்ஷனும் சேர்த்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புகார் மனு கொடுத்தாங்க. அதுபோல் வந்து இப்போ விசாரணை அதிகாரி வந்து இந்த விசாரணையை வந்து ரொம்ப மெதுவாக பண்ணுறாரு, ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, அதனால் இந்த விசாரணை அதிகாரி மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் இந்த வழக்குக்குன்னு தனிப்பட்ட முறையில் வேறு ஒரு விசாரணை அதிகாரியை நீங்கள் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் மனு வந்து ஐஜியை சந்தித்து கொடுத்துட்டு வெளியே வந்து மீடியாக்களை வந்து சந்திக்கிறாங்க. மீடியாக்களை சந்திக்கும் போது பேச முடியாமல் துக்கம் வந்து தொண்டை அடைச்சபடியே ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. அதாவது என்னுடைய மகளுக்கு நடந்த கொடுமைகளை வந்து நான் வந்து நிறைய மீடியாக்களில் வந்து பேட்டி கொடுத்தேன், ஆனால் நிறைய பேர் அதை அந்த வியூஸ்க்காக தவறாக வந்து சித்தரிக்கிறாங்க, சோசியல் மீடியாவில் வந்து என் மகளை வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க, தப்பான முறை தப்பாக காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் மல்க ஒரு கோரிக்கையை வச்சார். உங்கள் வீட்டில் அக்கா தங்கச்சியை நீங்கள் இப்படி காட்டுவீங்களா, தயவு செஞ்சு என்னுடைய மகளை அப்படி செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு உருக்கமாக ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அது மறுநாளில் இருந்து அவர் வந்து எந்த விதமான மீடியாக்களுக்கும் பேட்டி கொடுக்கறதே இல்லை. ஏன்னா அவர் வந்து எந்த ஒரு பேட்டி கொடுத்தாலும் சரி, எந்த ஒரு யூடியூப் சேனலில் போய் வந்து பேட்டி கொடுத்தாலும் சரி, தம்ப்நெயிலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த செக்ஷுவல் சம்மந்தமான ஒரு விஷயத்தை தான் வந்து தம்ப்நெயிலில் கூட வைக்கிறாங்க, வியூஸுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்போ நம்மளே வந்து பேட்டியை கொடுத்து நம்மளுடைய பெண்ணை நம்மளே வந்து தரக்குறைவாக்க நம்ம கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த இந்த நாளில் இருந்து நம்ம வந்து என்னதான் பேட்டி கொடுத்தாலும் நம்ம பொண்ணை தவறாக தான் சித்தரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேட்டி கொடுக்கறதையே நிறுத்திட்டாங்க. அதே போல் மீடியாக்கள் வந்து தொடர்ந்து தேவையில்லாத நிறைய விஷயங்கள் வந்து கிளப்புறதாகவும் அவங்க நினைக்கிறதால இனிமேல் நம்ம பேட்டி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதே போல் வழக்கறிஞர்களும் நீங்கள் வந்து பேட்டி கொடுக்க கொடுக்க வந்து இதில் நிறைய குளறுபடிகள் ஏற்படுது, அதனால் இந்த இந்த வழக்கு வந்து விசாரணை நடக்கட்டும், அதனால் இப்போதைக்கு நீங்கள் எந்த விதமான பேட்டியும் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி ரிதன்யாவுடைய தந்தை அந்த ரிதன்யாவுடைய குடும்பத்தார்கிட்ட வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டதால் சரி இதுக்கப்புறம் நம்மளால் எந்த விதமான குழப்பமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கு என்ன தான் வந்து நடக்குது, என்ன தான் வந்து போலீஸார் விசாரித்து என்ன தான் கண்டுபிடிக்கிறாங்க பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இப்போதைக்கு அமைதியாக இருக்கிறாங்க. இதன் காரணமாக தான் இப்போது ரிதன்யாவுடைய தந்தை வந்து அமைதியாக இருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு நிறைய யூடியூபர்களுக்கு காசை கொடுத்து ரிதன்யாவை பற்றியும் ரிதன்யாவுடைய தந்தையை பற்றியும் ஒரு தவறான ஒரு விஷயத்தை உருவாக்குறாங்க. உதாரணத்துக்கு வந்து ஒரு பிரபலமான யூடியூபர் வந்து சொல்கிறாரு, rithanya வந்து இறக்கும்போது அவங்க மூணு சிம் கார்டு யூஸ் பண்ணியிருந்தாங்க, மூணாவதாக ஒரு சிம் கார்டில் தான் வந்து அவங்க யாரோ ஒரு நபர்கிட்ட வந்து ஒரு மணி நேரம் பேசியிருக்காங்க. rithanya வந்து வீட்டில் இருந்து காலையில் ஒம்போதரை மணிக்கு அவங்க வீட்டில் இருந்து நான் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இறந்து ப கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி வீட்டிலேருந்து கிளம்பியிருக்காங்க. ஆனால் rithanya வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிதன்யாவுடைய அம்மாவுக்கு ஜெயசுதாவுக்கு ஒரு நபர் அந்த இடத்துல பார்த்த rithanya வந்து இறந்து கிடக்கிறத பார்த்த அந்த நபர் வந்து ஒரு மணிக்கிட்ட தான் வந்து வீட்டுக்கே வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. க பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு காலையில் ஒம்போதரை மணிக்கு போன ஒரு பொண்ணு இறந்து போயிட்டான்னு மதியம் ஒரு மணிக்கு தான் வந்து வீட்டுக்கே வந்து ஃபோன் வருது. அப்போ இந்த இடைப்பட்ட நேரத்தில் rithanya என்ன பண்ணாங்க, அவங்க யார்கிட்ட பேசினாங்க? ரிதன்யாவுக்கு தனியாக ஒரு மூணாவதாக ஒரு மர்மம் ஒரு சிம் கார்டு இருக்குது, அந்த மர்ம நபர்கிட்ட தான் வந்து அவங்க அதிகமாக பேசியிருக்காங்க. அந்த மர்ம நபருக்கும் ரிதன்யாவுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கணும், அதனால தான் அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இதுக்கும் கவினுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லாத மாதிரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு யூடியூபர் வந்து ஒரு பேசி வந்து ஒரு வீடியோ விட்டிருந்தார். ஆனால் போலீஸாருடைய விசாரணையின் போது கவின்குமார்கிட்ட வந்து போலீஸார் கேட்கும்போது கவின்குமார் தான் வந்து இந்த என்னுடைய மனைவி வந்து மூணாவதாக ஒரு சிம் கார்டு யூஸ் பண்ணதாக வந்து போலீஸார்கிட்ட சொன்னதாக அந்த யூடியூபர் வந்து சொல்கிறாரு. விசாரிக்கும் போது என்னுடைய மனைவி வந்து ரெண்டு நம்பர் தான், என்னுடைய மனைவியோட ரெண்டு நம்பர் தான் எனக்கு தெரியும், மூணாவதாக என்னுடைய மனைவி வந்து ஒரு நம்பர் யூஸ் பண்ணுறாங்க, அந்த நம்பர் எனக்கு என்ன நம்பர் எனக்கு தெரியாது, அவங்க அந்த நம்பரை வச்சு என் குடும்பத்தார் யாருக்கிட்டையும் அவங்க பேசுறதில்லை, எங்கிட்டையும் அவர் பேசுறதில்லை, அந்த நம்பர் எதுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி கவின்குமார் வாக்குமூலம் கொடுத்ததாகவும், அதன் பிறகு போலீஸார் வந்து ரிதன்யாவுடைய தந்தைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்கள் மக மூணாவதாகவும் ஒரு சிம் கார்டு யூஸ் பண்ணுறாங்களாமே, அதோடைய நம்பர் என்ன, அதை கொடுத்தா தான் நாங்கள் வந்து அவங்க வந்து யாருக்கிட்ட பேசுனாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெ கண்டுபிடிக்கணும், அது போக அவங்க பயன்படுத்தி அந்த செல்ஃபோனும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் வந்து ரிதன்யாவுடைய தந்தைக்கு ஃபோன் பண்ணி கேட்டதாகவும், rithanya தந்தையை வந்து இப்போவே நான் என்னுடைய மகளை இழந்து நான் துக்கத்தில் இருக்கேன், எங்கள் வீட்டுக்கு நிறைய பேர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, இப்போ என்னால் அங்கே வர முடியாது, அதனால் என் தம்பிக்கிட்ட அந்த செல்ஃபோனை நான் கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்ஃபோனை ரிதன்யாவுடைய அண்ணனான அண்ணாதுரை, rithanya த தந்தையான அண்ணாதுரை வந்து தன்னுடைய தம்பிக்கிட்ட வந்து பூபதியா அவர் பேர் தெரியல, அவர்கிட்ட வந்து கொடுத்து விட்டதாக அந்த யூடியூபர் வந்து தன்னுடைய தன்னுடைய வீடியோவில் வந்து பேசுகிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் கூடவே இன்னொரு ஒரு அதிர்ச்சியான தகவல் வந்து சொல்கிறாரு. அதாவது இவங்க ரிதன்யாவுடைய பெற்றோர்கள் வந்து யூடியூப் சேனலாக போய் போய் வந்து பேட்டி கொடுக்குறாங்க. ரிதன்யாவுடைய ரிதன்யாவை வந்து அவர் இயற்கைக்கு மாறான முறையில் வந்து உறவு வச்சிருந்தார், என் மகளை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டாரு, என்னுடைய மகளை வந்து ரொம்ப மோசமாக உடல் ரீதியாக வந்து துன்புறுத்திட்டாங்க, அப்படி இப்படின்னு வந்து நிறைய பேட்டிகள்லாம் கொடுத்தாங்க. இவங்க கொடுத்த பேட்டி பேட்டியின் அடிப்படையில் வந்து ரிதன்யாவுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையை பார்க்கும்போது ரிதன்யாவுடைய அதாவது உள் உறுப்புகளுக்குன்னு தனியாக பிரேத பரிசோதனை நடக்கும். அதாவது என்ன என்ன சாப்பிட்டாங்க, அந்த விஷயத்தை வந்து என்ன சாப்பிட்டாங்க, அந்த விஷயம் எப்படி அஃபெக்ட் பண்ணுச்சு, என்ன மாதிரியான விஷத்தை சாப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பிரேத பரிசோதனை வந்து ரெண்டாவது கட்டம். ஆரம்பத்தில் வந்து அவங்க உடம்புல ஏதாவது காயங்கள் இருக்கா அப்படிங்கிறத மே மேட்டாப்பில் வந்து சில விஷயங்கள்லாம் செக் பண்ணுவாங்க. அப்படி வந்து அவங்க சொல்லும்போது அவங்க சொன்ன மாதிரி என் பையன் என் பொண்ணை வந்து கண்ட இடத்துலலாம் கடிச்சு வச்சான் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க குற்றம் சாட்டியிருந்தாங்க. அந்த மாதிரியான எந்த தடயங்களும் வந்து ரிதன்யாவோட உடம்புல இல்லை. அந்த முதல் கட்ட பிரேத பரிசோதனை அறிக்கையில் அவங்களுடைய பெற்றோர்கள் சொன்ன குற்றச்சாட்டுகள் எதுவுமே இல்லை. முக்கியமாக வந்து அவங்க சொன்ன அந்த இயற்கைக்கு மாறான அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இவங்க சொன்ன எதுவுமே வந்து உண்மை இல்லை அப்படிங்கிறது போலீஸாருக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் இவங்க வந்து இவங்க மேலும் வந்து சொல்லக்கூடிய இந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு, அப்புறம் வந்து உடல் ரீதியாக துன்புறுத்துறது, இயற்கைக்கு மாறான துன்புறுத்துறது, இந்த மாதிரியான செக்ஷன்லாம் அவங்க வந்து சேர்க்க சொன்னாலும் கூட ரிதன்யாவுடைய உடல் கூறு ஆய்வில் அந்த மாதிரி எந்த விதமான பாதிப்பும் இல்லாததால தான் அவங்க இந்த செக்ஷனை வந்து சேர்க்காம இருக்கிறாங்க சேர்க்காம இருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து ரிதன்யாவுடைய தந்தைக்கு தெரிஞ்ச பிறகு தான் அவர் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் எந்த விதமான இன்டர்வியூவும் கொடுக்கறதில்ல, இது அதுக்கப்புறம் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கிறது இல்லை, அவங்க மேலே தான் தப்புங்கிறத அவங்க இப்போ உணர்ந்துட்டாங்க. இதுக்கும் கவினுக்கும் எந்த விதமான காரணம் இல்லைன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் அதனால தான் இப்போ ரிதன்யாவோட குடும்பம் வந்து மீடியாவை சந்திக்கிறது இல்லை, எந்த ஒரு யூடியூப் சேனலுக்கும் பேட்டி கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு காரணத்தை வந்து கவினுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய யூடியூபர் வந்து இப்படி ஒரு செய்தியை வந்து வெளியிடுறாங்க. ஆனால் உண்மையிலேயே அவங்க எதுக்கு வந்து அமைதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க ஏற்கனவே ஜூலை பன்னிரெண்டாம் தேதியை வந்து செய்திகளை சந்தித்து சொல்லிட்டாங்க. ஏற்கனவே அவங்க பன்னிரெண்டாம் தேதி கண்ணீர் மல்க அவருடைய தந்தை வந்து சோசியல் மீடியாவில் என்னை பொண்ணு வந்து தவறாக சித்தரிக்கிறாங்க, அதை நிறுத்துங்க, உங்களுடைய அக்கா தங்கச்சி இப்படி பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குற பேட்டியை வந்து இவங்க தப்பான கண்ணோட்டத்தை தான் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இனி நான் பேட்டி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அன்னையோடு அவங்க பேட்டி கொடுக்கறதை நிறுத்திட்டாங்க. ஆனால் இதை கூட தங்களுக்கு சாதகமாக கவின்குமார் தரப்பு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் வந்து எதுவுமே இல்லை, அதனால தான் இவங்க சைலண்ட் ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கிளப்பி விட்றாங்க. அதே போல் ஒரு பிரபலமான பத்திரிகையாளர் வந்து நேற்று வெளியிட்ட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார், ஒரு போன ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு ஒன்பது இளைஞர்கள் இதனையா வந்து இது வரைக்கும் யார் கூடயா பேசியிருக்காங்களா, சேட் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்துட்டு அவங்களோட கா ஸ்கூலில் படித்தவங்க, காலேஜில் படித்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடைசியாக அவங்க யார் கூட சேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு லிஸ்ட் எடுத்து பன்னிரெண்டாம் வகுப்புலேருந்து அவங்க இறந்து போகிற வரைக்கும் யார் கூடலாம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி லிஸ்ட் எடுத்து ஒரு ஒன்பது பேரை வந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து போலீஸ் ஸ்டேஷன் வர வச்சாங்க. வர வச்சு அதில் யார் வீக்காக இருக்கா, அவன் மேலே நம்ம வந்து பழியை தூக்கி போட்டால் அவன் போலீஸுக்கு எதிராகவே திரும்புவானா, அவன் வசதி படைச்சவனா, நம்ம நம்ம வந்து நம்ம வந்து அவனை பலிகடா ஆக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த ஒன்பது பேரில் யார் வீக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அதில் ஒருத்தனை வந்து பலிகடா ஆக்க போகிறாங்க. அந்த பலிகடா ஆக்கிட்டு இவன் தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை தயார் செஞ்சு நாளைக்கு ரிதன்யாவுக்கு rithanya Kavin குடும்பத்தாருக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை வந்து போலீஸ் டீமே இந்த மாதிரி ஒரு மோசமான காரியத்தை செய்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் செல்வாக்கு, பணம், இதுதான். நிறைய பணத்தை வந்து கவின் குடும்பத்தார் வந்து இதுக்காகவே செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பகிரமான பகிரங்கமான ஒரு விஷயத்தை வந்து அந்த பிரபலமான பத்திரிகையாளர் வந்து ஓப்பனாக போட்டு உடைச்சிருக்காரு. இப்போ கவின்குமாருடைய கேஸ் வந்து, அதாவது ரிதன்யாவுடைய கேஸ் வந்து இந்த ஸ்டேஜில் தான் இருக்குது அப்படிங்கிறத அப்டேட்டையும் அவர் வந்து கொடுத்துருக்காரு. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.